Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இப்ப இருக்கிற அமைச்சர்களை யாரும் இப்ப கண்டுக்கிறது இல்லை. நீங்களே பாருங்க, சும்மா நாடகத்துக்கு வருவாங்க. நம்ம திமுக மந்திரிகள் வர மாதிரி வருவாங்க போவாங்க. நமக்கு என்னப்பா, அவங்க அப்பா முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், நீங்களே எல்லாம் பார்த்துக்கடான்னு இருக்கிற சீக்கிரம் சீக்கிரமா அடிக்கணுங்கிறத அடிச்சு நொறுக்கிட்டு பணத்தை அள்ளிக்கிட்டு இருக்காங்க. பொதுமக்களை பற்றி யாருமே கவலைப்படுவதில்லை. அதனாலதான் அவர் கடுப்படைஞ்சு முதல்ல எல்லாம் பேச மாட்டார் ஸ்டாலின். நீங்க போனீங்கன்னா பாருங்க, அவருடைய இந்த டேக் டிவி இருக்குல்ல, அரசாங்க டிவி, அதை பார்த்தீங்கன்னா எடுத்ததுமே அவர் செய்த சாதனைகள், பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுறது, பள்ளிக்கூடத்துக்கு போறது, கார்ல இறங்குறது, சுதந்திர கொடியேற்றுறதெல்லாம் காமிப்பார்கள் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இப்போ எங்க போனாலும் இந்த எடப்பாடி பழனிசாமி மூளையே இல்லாதவர், சிரித்து சிரிக்காமலே பொய் பேசுகிறார், அரசியல் அறிவே அவருக்கு இல்லை என்பது போன்ற ஒரு கேட்டு மோசமான ஒரு முதலமைச்சர் பேசக்கூடாத வார்த்தைகளை பேசுகிறார். அதற்காகத்தான் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் நேற்றைக்கு முதல் பல கூட்டங்கள் அவர் பேசியிருந்தாலும் கூட அந்த விவசாயிகளுக்கு பாராட்டு கூட்டத்திலே சொன்னார்கள், உண்மையிலேயே ஸ்டாலினுக்கு அரசியல் ஆண்மை இருந்தால் அவருடைய 41 மாதத்திலே அவர் செய்திருக்கிற சாதனைகள், நான் எங்களுடைய ஆட்சியிலே இருக்கிற தவறுகள், அவர் ஒரு பக்கம் பேசட்டும், நான் ஒரு பக்கம் பேசி எங்க ஆட்சியுடைய சாதனைகள், திமுக ஆட்சியுடைய குறைகளை சொல்கிறேன். அரசியல் ஆண்மை இருந்தால் ஒரே மேடையை போடுங்கள், நான் வர தயார், இடத்தை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாரு நம்முடைய எடப்பாடியார் அவர்கள். ஆனா பதில் இன்னைக்கு வரைக்கும் வரல. அவர் மகன் சொல்றார், நான் ரெடிங்கிறார். யானை ஒரு சிங்கம் கேட்டா இன்னொரு சிங்கம் அவன் இருக்கிற ஆள் சொன்னா பரவாயில்ல, ஒரு எலிக்குட்டி திடீர்னு நான் வந்து எட்டி எட்டி பார்த்துக்கிறதா என்ன அர்த்தம்? சிங்கமும் எலியும் ஒன்னாக முடியுமா? அவர் உதயநிதி ஸ்டாலின் நான் சொன்னேங்கிறார்.